வாழ்த்துக்கள். பன்னெண்டாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட நூல் நீதி வெண்பா. இந்நூலின் ஆசிரியர் யார் என்று தெரியவில்லை. கடவுள் வாழ்த்து பாடலை தவிர்த்து இதில் மொத்தம் நூறு பாடல்கள் உள்ளது. ஒவ்வொரு பாடலும் ஒரு ஒரு நீதியை சொல்கிறது. நீதி வெண்பா நூலிலிருந்து ஒரு பாடலும் அதற்கான நீதி கருத்தையும் நாம் பார்ப்போம். அறிவன் பகையேனும் அன்பு சேர் நட்பாம், சிறுவன் பகையாம் செறிந்த அறிவுடைய வென்றி வனசரன் தான் வேதியனை காத்தான் முன் கொன்றது ஒரு வேதை குரங்கு. இந்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்னா, நம்முடன் அறிவு இல்லாதவங்க நன் அன்பானவர்களா நம்ம கூட இருந்தா கூட அவங்களால நம்மளுக்கு ஆபத்து தான். நம்முடன் அறிவுடையோர் பகைவர்களாக இருந்தாலும் அவங்களால நமக்கு நன்மை ஏற்படும் அப்படின்ற இந்த ஒரு நீதி கருத்தை சொல்லுது. இதை நம்ம ஒரு கதை வடிவில் எப்படி பார்த்தோம் அப்படின்னா, ஆஹ் அறிவன் பகையேனும் அன்பு சேர் நட்பாம். ஒரு அரசன் ஒரு பிராமணனுக்கு ஒரு மாணிக்கத்தை கொடுக்கறான். கொடுத்துட்டு, ஆஹ் நீ செல்லும் வழி ஆபத்தானது, ஆஹ் திருடர்கள்லாம் இருப்பாங்க, நீ இந்த மாணிக்கத்தை ஆஹ் இப்போது விழுங்கி உன் வாயிலேயே வச்சுக்கோ, உன் ஊரை ஆஹ் வந்து அடைஞ்ச பின்னாடி அதை வந்து கக்கி வெளியில எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றான். பிராமணனும் என்ன பண்றான், அதே மாதிரி செய்யறாரு. ஆஹ் அதை எப்படியோ இந்த ஒரு செய்தியை வந்து ஒரு ஆஹ் ஆஹ் இந்த செய்தியை வந்து எப்படியோ வந்து ஒரு ஆஹ் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு திருடன் என்ன பண்றான், இந்த பிராமணனை வந்து பின்தொடர்ந்துகிட்டே வந்துட்டு இருக்கான். அப்ப நடுக்காட்டுல வந்து வழிமறிச்சு, உன் வா உன்னோட வயித்துல இருக்கிற மாணிக்கத்தை வந்து எனக்கு தந்துடு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறான். பிராமணன் என்ன சொல்றான் அப்படின்னா, என்கிட்ட மாணிக்கம்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்கிட்டயும் வாக்குவாதம் முத்தி நட நடை நடைபெறுது. ஆஹ் அப்போ வந்து அந்த வழியா என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு ஒரு கொள்ளைக்காரர்கள் வந்து வராங்க. அவங்க ஒரு பெரிய, இந்த திருடனை விட ஒரு பெரிய கொள்ளைக்காரர்கள். இவங்க ரெண்டு பேருமே இப்ப பிராமணனும் இந்த திருடனும் இந்த கொள்ளைக்காரர்கள் கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. கொள்ளைக்காரர் தலைவன் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆஹ் ரெண்டு பேரோட வயித்தையும் கீறி மாணிக்கத்தை வந்து வெளியில எடுக்கும்படி அவரோட வேலையாட்கள் கிட்ட உத்தரவு போடுறாரு. இப்ப தெரிஞ்சு போச்சு, இனி தப்ப முடியாது. ஆஹ் கொள்ளைக்காரர்களை வந்து ஆஹ் முதல்ல வந்து பிராமணனோட வயித்தை வந்து கீறி பார்த்தா உள்ளே வந்து நிச்சயமா வந்து மாணிக்கம் இருக்கும். அப்போ வந்து ஆஹ் என் வயித்துல வந்து மாணிக்கம் இல்லை என்று ஆஹ் நான் வந்து எவ்வளவு கெஞ்சினாலும், இந்த திருடன் வந்து அந்த மாதிரி நினைக்கிறான், நான் எவ்வளவு கெஞ்சினாலும் வந்து கதறினாலும் ஒரு பயனும் இருக்காது. ஏன்னா அந்த பிராமணன்ட்ட வந்து ஒரு மாணிக்கம் இருக்கு, ஓன்ட்டையும் இருக்கு அப்படின்னு ரெண்டு பேர் வைத்தியம் வந்து கி அஹ் கீறி பார்ப்பாங்க. அப்போ ஒரு பயனும் இருக்காது. அப்புறம் என்னையும் கொன்றுவாங்க, அந்த பிராமணனும் கொன்றுவாங்க. சரி, நம்ம இப்போ வந்து நான் வாழ்நாள்ல யாருக்குமே எந்த நன்மையும் செஞ்சு செய்யறதில்ல, செஞ்சதில்லை. இப்போ நான் வந்து சாக போற நேரத்துலயாவது ஒரு நல்ல காரியம் நான் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிராமணனை வந்து நம்ம காப்பாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருடன் வந்து நினைக்கிறான். ஆஹ் கொள்ளையேறு தலைவரிடம் வந்து என்ன சொல்றான் அப்படின்னா, எங்கள் இருவரிடமே மாணிக்கம் கிடையாது அப்படின்னு சொல்றான். எங்க ரெண்டு பேர்கிட்டயுமே மாணிக்கம் கிடையாது. வேணும்னா நீ என் வயித்தை முதல்ல வந்து கீறி சோதிச்சு பாரு அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப கொள்ளையர்கள் என்ன பண்றாங்கன்னா, முதல்ல திருடனோட வயித்தை வந்து கிழிச்சு பாக்குறாங்க. அங்க மாணிக்கம் இல்லை. அப்ப அவன் சொன்னது ஆஹ் உண்மைதான். அப்ப இந்த பிராமணனோடையும் வயித்துலயும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிராமணனை விட்டுட்டு போயிடுறாங்க. இப்ப இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, பகைவராக இருந்தாலும் அறிவா அவன் செயல்பட்டதுனால காப்பாற்றப்பட்டது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஆஹ் இன்னொரு கதை பாருங்க. வென்றி வனசரந்தான் வேதியினை காத்தான் முன் கொன்றது ஒரு வேந்தை குரங்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரிகளுக்கு வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஒ- ஒரு அரசன் வந்து ஒரு குரங்கை வந்து அன்போட வளர்த்து வரான். ஒரு நாள் அந்த அரசன் வந்து அந்த குரங்கு கிட்ட ஒரு கத்தியை கொடுத்து, ஆஹ் இந்த வழி வந்து யாராவது உள்ளே வந்தா விடாத, நான் வந்து கொஞ்ச நேரம் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிடுறாரு. இந்த குரங்கும் வந்து அன்பு மிகுதியால அரசனை நல்லா பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு கத்தியோட அது அரசனை பாதுகாத்துக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கு. அப்ப அரசன் மேல என்ன பண்ணுது, ஒரு ஈ வந்து வந்து உட்காருது. இந்த குரங்கு வந்து அதை பார்த்துட்டு அந்த ஈயை வந்து கொல்றதுக்கு, அந்த ஈகிட்ட இருந்து தான் தன்னை காப்பாத்துறதுக்கு அரசன் இந்த கத்தியை கொடுத்துருக்கான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஆஹ் அந்த அதோட அறிவின்மை அதோட காரணத்தினால அந்த ஈயை வந்து கொல்ல அது கத்தியை வச்சு ஓங்கி கழுத்துல வந்து ஆஹ் ஈ வந்து கழுத்துல இருக்கு, கழுத்துல வந்து ஓங்கி குத்துது. இப்ப ஈ பறந்து போயிடுச்சு. ஆனா வந்து அரசன் வந்து ஆஹ் இறந்து போயிடுறான். இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தா, உம் அரசன் கிட்ட வந்து குரங்கு அன்போட இருந்தாலும் அறிவு இன்மையால இந்த தீங்கு ஆஹ் அரசனுக்கு நேருது. இப்ப இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தா, நம்ம கூட அறிவில்லாதவங்க அன்பார அன்பானவர்களா இருந்தாலும் அவங்களால நம்மளுக்கு ஆபத்து தான் அப்படின்றத இந்த கதை வழி, இந்த இந்த பாடல் வழி நம்மளுக்கு இந்த நீதி கருத்து நம்மளுக்கு வந்து ஆஹ் உணர்த்துது. நன்றி.